கிடப்பில் போடப்பட்டுள்ள சாலையை உடனடியாக சீரமைத்து தரக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் பெருக்கரணை கிராமம் செல்லும் 3.6 கிலோமீட்டர் அளவிலான தார் சாலை உள்ளது. சாலையை கரிக்கந்தாங்கல், பூங்குணம், பழவூர், கன்னியமங்கலம், புத்தூர், முகுந்தகிரி, பெருங்கரணை ஆகிய கிராம மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சாலை பல ஆண்டுகளாக பழுதடைந்து ஜல்லிகள் சிதறி இருந்ததால் தினசரி பள்ளி, கல்லூரிகள் மற்றும் விவசாய வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் கடும் சிரமப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில், செங்கல்பட்டு நெடுஞ்சாலை நபார்டு மற்றும் கிராம சாலைகள் வட்டத்தின் மூலமாக 3.6 கிலோமீட்டர் சாலையை சீரமைக்க கடந்த 2023ஆம் ஆண்டு 5.3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. போன ஆண்டு சாலை சீரமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டது. சாலையின் நடுவே மழைநீர் கால்வாய்கள் செல்லும் 10 இடங்களில் சிறு பாலங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வந்த நிலையில், கடந்த 3 மாதங்களாக சாலை அமைக்கும் பணி நடைபெறாமல் நிறுத்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்தனர். ஆகையால் துறை சார்ந்த அதிகாரிகள் ஆய்வு செய்து நிறுத்தப்பட்டு உள்ள சாலை அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.